கன்னி ராசிக்காரங்க, இந்த கன்னி ராசிக்கு அதிபதி புதன். இவங்க பார்த்தீங்கன்னா பெண்கள் ராசின்னு சொல்லுவாங்க கன்னி ராசிக்காரங்க. ஏன்னா காதல் வயப்படுறதெல்லாம் கன்னி ராசிக்காரங்களுக்கு கரெக்டாக செட்டாகி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் வியாபாரத்துறையில் நல்லா முன்னுக்கு வருவாங்க. எப்படிப்பட்ட வியாபாரமாக இருந்தாலும் அதில் சாமர்த்தியமாக செய்யக்கூடிய கெட்டிக்காரத்தனம் இந்த கன்னி ராசிக்காரங்கிட்ட இருக்குது. ஏன்னா 10ஆம் வீடும் மிதுனம், மிதுன ராசி வந்து கன்னி ராசிக்கு அதிபதியான புதனோட வீடாக இருக்கிறனால அந்த வியாபாரத்துறையில் இவங்க என்றைக்குமே நல்லா முன்னுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கக்கூடியவங்க. கலை ஞானம், கலைத்துறையில் தொடர்பு இதெல்லாம் கன்னி ராசிக்காரங்களுக்கு இருக்குது. பரதநாட்டியம், பெண்களாக இருந்தால் பரதநாட்டியம், சங்கீதத்துறையில் ஈடுபடுறது, அந்த மாதிரி இது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு வாசிக்கிறது, இதெல்லாமே வந்து இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும். அதில் ரொம்ப ஈடுபட்டாலும் நல்ல பேரு புகழும் வாங்குவாங்க. அதனால இவங்களை எந்த குறையும் சொல்ல முடியாது. அது மாதிரி வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் கடல் கடந்து போய் தன்னோட திறமையை காட்டணும்னா அந்த மாதிரி காட்டக்கூடிய வாய்ப்புகள் அதெல்லாமே இருக்குது. கொஞ்சம் இந்த விளையாட்டுத்துறையில் ஈடுபாடு அதுவும் கூட இவங்ககிட்ட நல்லா வரும். ஆனால் பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணுறதுல ரொம்ப சாமர்த்தியசாலியாக சொல்லுவாங்க. இந்த இரும்பு வச்சிருக்கிற இடத்துல துருப்பிடிச்ச அந்த மண்ணங்கூட வியாபாரம் பண்ணிடுவாங்கிறாங்களே, அந்த மாதிரி அந்த இரும்பு வச்சிருக்கிற இடத்துல துருப்பிடிச்ச அந்த மண்ணையும் கூட எப்படி சாமர்த்தியமாக விற்கணும் அப்படின்னா கன்னிராசிக்காரங்கிட்ட கேட்டால் கரெக்டாக பண்ணுவாங்க. அதில் கெட்டிக்காரங்க. வியாபாரத்தில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இவ்வளவெல்லாம் திறமை இருந்தாலும் கூட வஞ்சகமாக பேசி வஞ்சகமாக புகழ்ச்சி பண்ணி ஒருத்தரை கவுக்கணும்னா கரெக்டாக பண்ணிடுவாங்க. எப்படி பேசணுமோ அந்த மாதிரி பேசுவாங்க. வஞ்ச புகழ்ச்சின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வஞ்ச புகழ்ச்சி இந்த கன்னிராசிக்காரங்கிட்ட தான் இருக்கும். இந்த மாதிரி கன்னிராசிக்கார பொண்ணாக இருந்ததுன்னா மாமியாரை கையில் போடுறதுக்கு அந்த பொண்ணுக்கு சரியாக தெரியும் எப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ஒருத்தரை எப்படி கரெக்டாக தன் வசப்படுத்தணுமோ புகழ்ச்சியாக பேசி கரெக்டாக தன்னோட வழிக்கு கொண்டு வரணும்னா அதில் சாமர்த்தியமானவங்க இந்த கன்னிராசிக்காரங்க. இந்த 12 ராசிகளுக்கும் உண்டான பொதுவான குணபலன்களை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.